யாழ் மாவட்டத்தில் இந்த எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே இருபத்தி ஒரு பேரும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே பதினோரு பேருமாக மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் இன்று இந்த எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு இந்த எலிக்காய்ச்சல் நோயாளர்களுடன் நோயுடன் ஒன்பது புதிய நோயாளர்களும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான்கு புதிய நோயாளர்களுமாக கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே பதிமூன்று புதிய நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இரவு கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞர் ஒருவர் எலிக்காய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருக்கின்றார். இதனால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இத்தோடு இதுவரை ஏழு இறப்புகள் இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோயென சந்தேகிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருந்த நோயாளர்களின் குருதி மாதிரிகளை நாங்கள் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்துக்கும் அனுப்பியிருந்தோம். இவர்களிலே ஏழு பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் உயிரிழந்த கரவெட்டியைச் சேர்ந்த அந்த இருபத்தி மூன்று வயதான இளைஞனுக்கும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்று இருப்பது இதிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது நாங்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளை விவசாய திணைக்களத்தின் உதவியோடு மேற்கொண்டு வருகின்றோம். அதே போன்று கடல் நீர் ஏரிகளிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களும் தற்போது வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. மேலும் சகல யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் பணியாற்றுகின்ற சுத்திகரிப்பு தொழிலாளிகளுக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இதைவிட இந்த நோய்வாய்ப்பட்டு இருக்கின்ற நோயாளிகளின் குடும்பத்தினருக்கும் அந்த அயல் வீடுகளிலே வசிக்கின்றவர்களுக்கும் இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்படுகின்றன. மேலும் எங்களுடைய சுகாதார வைத்திய அதிகாரிகளினால் ஆக்டிவ் ஃபீவர் சர்வேலன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது ஒவ்வொரு கிராமத்திலே சென்று வீடு வீடாக சென்று காய்ச்சல் நோயுடன் யாராவது உள்ளார்களா என்பதை கண்டறிவதற்காக எங்களுடைய சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள், மருத்துவ பீட மாணவர்கள் இணைந்து தற்போது கிராமம் கிராமமாக சென்று வீடு வீடாக சென்று அந்த வீடுகளிலே யாராவது காய்ச்சலுடன் இருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து உடனடியாக அவர்களை வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்குரிய பணிகளையும் கடந்த சில தினங்களாக மேற்கொண்டு வருகின்றோம். இன்று காலை நாங்கள் கரவெட்டி பிரதேச செயலகத்திலும் பருத்தித்துறை பிரதேச செயலகத்திலும் பிரதேச செயலர்கள் தலைமையிலே அவர்களது உத்தியோகத்தர்களுடனும் ஏனைய அந்த பிரதேசத்தில் உள்ள ஏனைய சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுடனும் ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ள ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதிலே இதன் மூலம் நாங்கள் ஒன்று நாங்கள் இந்த பொதுமக்களுக்கு இந்த விடயங்கள் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது சம்பந்தமாகவும், நாங்கள் மேற்கொண்டு வருகின்ற தடுப்பு நடவடிக்கைகளுக்கு ஏனைய திணைக்களங்களின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்காகவும் இந்த இரண்டு கலந்துரையாடல்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் மூலம் எங்களுக்கு அது மிக சிறப்பாக இன்று இடம்பெற்றிருந்தது. அதன் மூலம் எங்களுக்கு அந்த பிரதேசங்களிலே ஏனைய திணைக்களங்களின் ஒத்துழைப்பை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த பிரதேசத்திலே இந்த கால்நடைகளுக்கு குறிப்பாக ஆடு, மாடு, பன்றி போன்ற கால்நடைகளை மத்தியிலே இந்த தொற்று நோய் இருக்கலாம் என தற்போது சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே அவற்றில் இருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றிலே தொற்று ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை கண்டறிவதற்காக உதவி புரியும்படி நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்துக்கு நாங்கள் ஒரு உதவி கோரியிருக்கின்றோம். அவர்கள் அவர்களது ஆராய்ச்சி பிரிவு என்று அவர்கள் இருக்கின்றது. அதன் மூலம் அவர்கள் அந்த ஆய்வை செய்து எங்களுக்கு உதவி புரிவதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள்.